episode two அதுவா இதுவால. ஸோ இன்றைக்கி எந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிளெண்டர். இது வந்து நம்ம இந்த விஸ்கு விஸ்குன்னு சொல்லுவோம்ல, நம்ம நார்மலாக எக்கு இது பண்ணுறது இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த இது. இன்னொன்று வந்து இது இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். இங்கே வந்து நம்ம ப்ளக்கு ப்ளக்கில் நம்ம சொருகிட்டு இதை வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணணும். இங்கே ஒன்று இருக்கும், இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து இது வந்து ரொட்டேட் ஆகும். இங்கே மிக்சியில் இருக்குல்ல அந்த மாதிரி பிளேடு இருக்கும், இது வந்து ரொட்டேட் ஆகும். இது அரவுண்ட் வந்து குவாலிட்டியை பொறுத்து thousand thousand five hundred seven hundred அந்த மாதிரி இருக்கும். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதுலேயே வந்து இந்த இது வந்து லென்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது கரெக்டாக ஒரு ஜானுக்கு இருக்குதுன்னு வைங்களேன், அது ரெண்டு ஜான் மூணு ஜானுக்கு இந்த மாதிரி லென்த்தியாகவும் இருக்கும். அது பெரிய பெரிய குவான்டிட்டியில் செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு நம்ம ஒரு five K G ten K G இந்த ஜஸ்ட் பிளெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அந்த மாதிரி இது. ஸோ இப்போ இதில் இதுவா இதுவால் இது வாங்கினா ஓகேவா இது வாங்கினா ஓகேவானா, நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க அப்படின்னா இதுவே போதும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இந்த பிளெண்டர் தேவைப்படாது. லைக் ஷாம்பு மேக்கிங்லாம் இதுவே போதுமானது. ஷாம்புலாம் நம்ம பிளெண்ட் பண்ணுறது அதிகமாக வராது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அதுக்கெலாம் வந்துட்டு ரெண்டு பிளெண்டருமே தேவைப்படாது. நம்மளுக்கு ஒரு இது நல்லா பிளெண்ட் ஆகணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த பிளெண்டரே போதும், இல்லை ஸ்பேச்சுலா இதுவே போதும். பட் எதுக்கெல்லாம் வந்து இந்த பிளெண்டர் தேவைப்படும்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீம் மேக்கிங், அப்புறம் வந்து திக்னர் வந்து நல்லா பிளெண்ட் ஆகலை அப்படின்னா இதை வச்சு இது பண்ணிக்கலாம். திக்னர்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த பிளெண்டர் வாங்க முடியாத பட்சத்தில் திக்னிங் நீங்கள் ஆட் பண்ணுறீங்கன்னா ஓவர் நைட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணீங்க அப்படின்னா கரெக்ட் ஆயிரும். அது நல்லா வந்து நல்லா டிசால்வ் ஆகி உங்களுக்கு அந்த ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பட் நான் முக்கியமாக எதை பற்றி சொல்ல வந்திருக்கேன்னா சோப் மேக்கிங். சோப் மேக்கிங்க்கு வந்து நம்ம அந்த மிக்ஸ் பண்ணுறது ஒரு ஒன் ஹவர் ப்ராசஸ் கிட்ட, அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே அந்த மிக்ஸ் பண்ணுறது, அந்த ட்ரேஸ் வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுற ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த பிளெண்டர் யூஸ் பண்ணலாமா இந்த பிளெண்டர் யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க, எனக்கு இது தௌசண்ட் கொடுத்து இது வாங்க முடியல அப்படின்னா இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நான் ஒன் இயராக வச்சு என்னோடய பிஸ்னஸ்க்கு நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா ஒரு நாற்பது நிமிஷம் நம்மளுக்கு ஆகும், கண்டிப்பாக ஆகும். பட் நீங்கள் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆகிட்டீங்க, எனக்கு ஒன் ஹவர்லாம் உட்காந்து பிளெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, எனக்கு டைம் சேவ் ஆகும், நான் அந்த டைமில் வேறு ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்ற பட்சத்துலையோ, இல்லை என்கிட்டலாம் தௌசண்ட் இருக்குது நான் வாங்கிடுவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, இல்லை எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது நான் உட்காந்து பிளெண்ட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்றவங்க இது தாராளமாக வாங்கலாம். பட் அமௌண்ட் இல்லாதவங்க, இப்போதைக்கு வேண்டான்றவங்க, இப்போ தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஈஸியாக பிளெண்ட் பண்ணிடலாம். ட்ரேஸ் ஆயிரும், சோப்பு மோல்டுலேயும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பட் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை கீப்பப் பண்ணீங்க அப்படின்னா ஒன் ஹவர் வரைக்கும் நீங்கள் பிளெண்ட் பண்ணுறது வந்து ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் பிளெண்ட் பண்ணுற அளவுக்கு டைமை கம்மி பண்ணிடலாம். எப்படின்னா இந்த பிளெண்டர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடிய பவுல் இருக்கு இல்லையா, நீங்கள் சோப் மேக் பண்ணக்கூடிய அந்த பவுல் வந்து பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. நல்லா அதோட மவுத், அதாவது வாயின்னு சொல்லுவோம்ல, அந்த பவுலோட வாய் வந்து குறுகலாக இல்லாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி. என்னோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சோப் மேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ரவுண்ட் பவுல் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணாமல் clock wise, anti clock wise, அப்புறம் இப்படி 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 மாற்றி மாற்றி நீங்கள் பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த ட்ரேஸ் வந்துடும். அதே மாதிரி காஸ்டிக் சோடாவும் வாட்டரும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம், அதுதான் லை. அந்த லையை சேர்ப்போம்ல, லையை சேர்க்கும் போதும் உடனே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துடும். அதாவது மெயினாக என்னென்னா அந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாத்திரம், அந்த வெசல், அதை வந்து நீங்கள் பெருசாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் கேஜி வந்து சோப் செய்கிறீங்க அப்படின்னா டூ கேஜி பிடிக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும், அதுதான் ரூல். ஆனால் டூ கேஜி பிடிக்கிற மாதிரி இப்படி குறுகலாக இருக்கக்கூடியதை எடுக்காமல் அந்த அதோட வாய் வந்து நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி. ஏன்னா லை சேர்க்கும் போது நம்ம ஆற வச்சு சேர்த்தாலுமே கொஞ்சமான ஒரு அந்த ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் வந்து எவாப்ரேட் ஆக ஆக அந்த லை வந்து ஆயிலோட மிக்ஸ் ஆக ஆக தான் அது வந்து சோப்பாக மாறும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லையை வந்து சேருங்க. ஏன்னா ஒரே வாட்டிக்கு சேர்த்திங்கன்னா அந்த ஹீட்டு ரெடியூஸ் ஆகாமல் அங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எவாப்ரேட் ஆயிரும். நீங்கள் சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு ட்ரேஸ் வந்துடும். அதில் முக்கியமாக நீங்கள் இப்படி மட்டுமே பிளெண்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் இப்படி ஒரு பத்து நிமிஷம், இப்படி ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் இப்படி எக்கா இப்படி எக்கா நீங்கள் வந்து பிளெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நம்ம ஒன் ஹவருக்கு பண்ணுறது ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். பட் நீங்கள் நல்லா க்ரோ ஆகிட்டீங்க, என்கிட்ட காசு இருக்குது முன்னாடியே சொன்ன மாதிரினா இது பிளெண்ட் ப இது பண்ணிக்கோங்க. ஆனால் இது நல்லா பிளெண்ட் பண்ணுமா இது நல்லா பிளெண்ட் பண்ணுமான்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டுமே சேம் ஒர்க்கு தான் பண்ணும். மெயினாக வந்து டைம் சேவ் பண்ணும், அது ஒன்று. மற்றபடி வந்து உங்களுக்கு சோப்பு நீங்கள் இதில் பிளெண்ட் பண்ணாலும் சரி இதில் பிளெண்ட் பண்ணாலும் சரி சோப்பு வந்து பர்ஃபெக்டாக வரும் நீங்கள் கரெக்டாக பிளெண்ட் பண்ணிங்கன்னா. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா சோப்பு வந்து கரெக்டான ட்ரேஸ்க்கு உங்களுக்கு வந்துருச்சான்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா மேலே வந்து இந்த ஆயில் இல்லாமல் இருக்கணும். அந்த ஆயில் வந்து மேலே தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ட்ரேஸ் வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் மோல்டில் ஊற்றிடலாம். இன்னொரு ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் இந்த ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் இப்போ நம்ம வந்து இந்த பவுலில் சோப் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கணும். இப்படி நீங்கள் இப்படி பண்ணும்போது இதோட மார்க் அந்த சோப் பேட்டரில் தெரியணும். அது தெரிஞ்சது இல்லை ஸ்பேச்சுலா வச்சு ஒரு லைன் போடுறீங்கன்னா அது அந்த லைன் அப்படியே தெரிஞ்சுது அப்படின்னா சோப் பேட்டர் is ready. நீங்கள் மோல்டில் ஊற்றிக்கலாம். ஸோ இதுதான் இதில் இது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டானா your wish, சரிங்களா? ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் எனக்கு தௌசண்ட்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இதுதான் வந்து பை பண்ணியிருந்தேன். இது வந்து நான் இப்போ தான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தேன். பட் இதுலேயுமே சேம் தான், இதுலேயுமே சேம் தான். டைம் மட்டும் சேவ் ஆகும், மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களோட விருப்பம் தான், சரிங்களா? Okay, anyway thank you.